இப்படியாக தமிழர்களுக்கும் சமத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்றது வந்து தேர்தல் மேடையில் சொன்னதை போல இப்போ அவர் செய்து காட்ட தொடங்கியிருக்கிறார்.
வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன்.
லிங்கம் விநாயகம் அவர்களை வடமாகாண சமூகம் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுந்தாலும் கூட அது அதை எடுத்து அந்த உரியவர்கிட்ட காணிக்குள்ள போடுற வழக்கமே தவிர அதை கொடுத்து கொண்டு வர வழக்கம் ஒரு அளவும் ஏற்பட இல்லை.
ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக வந்து அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்கிறார். அதுக்கு பிறகு பல்வேறுபட்ட மாற்றங்கள், காலிமுகத்தில் நிறைய வாகனங்கள் எல்லாம் வருதுன்னு சொன்னாங்க. இந்த தலைப்பை பார்த்துட்டு நிறைய பேர் உள்ளுக்கு வந்து யோசிச்சிருப்பாங்க, என்ன கிடைச்சிருக்கும் இந்த தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து வேதநாயகம் அவர்கள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்தவர். அதுக்கு முதல் வந்து வெவ்வேறுபட்ட இடங்கள் எல்லாம் வந்து அவர் அரசு அதிபராக கடமையாற்றினவர். ஓய்வு பெறுறதுக்கு ஒரு 3 மாத காலம் இருக்கிறதுக்கு முன்பாகவே வந்து பழிவாங்கல் காரணமாக வந்து அவர் ஓய்வு பெற்று செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அவர் நீதியான நேர்மையான ஒரு அதிகாரி அப்படின்ற விஷயம் வந்து நிறைய இடங்களில் பகிரவிடப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அவர் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி தான் யாழ் மாவட்டத்தில் முன்பாக அரசு அதிபராக இருந்திருக்கக்கூடியவர் கணபதி பிள்ளை மகேசன். இலங்கையில் வந்து இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அமைச்சர்களுடைய செயலாளர்கள் எல்லாருமே மாற்றப்படுகணும். அப்படி மாற்றப்படுக வந்து 14 அமைச்சுகளுடைய செயலாளர்களுக்கான பதவிகள் கொடுக்கப்பட்டது. அதில் ஒரே ஒரு தமிழராக அவருக்கு தான் விளையாட்டு மற்றும் ஏனைய விவகாரங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அமைச்சினுடைய செயலாளர் பதவி கிடைத்திருந்தது. இப்படியாக தமிழர்களுக்கும் சமத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்றது வந்து தேர்தல் மேடையில் சொன்னதை போல இப்போ அவர் செய்து காட்ட தொடங்கியிருக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை வந்து வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக வந்து வேதநாயகம் அவர்கள் பதவியேற்றக்கூடிய அந்த விஷயம் மிக மிக எளிமையாக இடம்பெற்றது. அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் எல்லோருடைய பார்வையும் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருந்தது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்திருக்காட்டி வேறு யாரும் கூப்பிட்டிருந்தாலும் கூட தான் இந்த பதவியை எடுத்திருக்க மாட்டேன்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். இன்றைய நாளில் என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் இவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமாக இவர் பற்றிடக்கூடிய சில பதிவுகளையும் சேர்த்து இந்த காணொலியில் வந்து நான் பதிவிடுறேன். அண்மையிலே ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே வடக்கு மாகாண ஆளுநருக்குரிய நியமனத்தை பெற்றுக் கொண்டிருக்கூடிய முன்னாள் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய வடமாகாண ஆளுநர் செயலகத்திலே இன்று வெள்ளிக்கிழமை காலை தன்னுடைய பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனை முன்னிட்டு மிக மிக எளிமையான முறையில் தான் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் ஏனைய ஆளுநர்களை பொறுத்தவரை வருகிற போதும் பதவியேற்கிற போதும் மிகப்பெரிய அளவிலே ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு எப்படி நிகழ்ந்ததோ அதே போன்ற ஒரு பதவியேற்பு தான் இன்றைய நாளிலே அவதானிக்கப்படக்கூடியதாக இருந்தது. மிக மிக எளிமையான முறையிலே இந்த பதவியேற்பு இந்த நாளிலே நிகழ்ந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தினர், மிக முக்கியமாக இந்த ஆளுநர் செயலகத்தினுடைய அதிகாரிகள், சில உயர் அதிகாரிகளுடைய பங்கு பற்றலோடு இந்த நிகழ்வு இடம்பெற்றது. அது மாத்திரமல்ல, சமய தலைவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ஆளுநருக்கு தங்களுடைய ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துகளையும் பகிர்ந்து கொண்டார்கள். அதில் வந்து அவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். முன்மாதிரியான சில விஷயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும், புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி தொடர்பிலான அபிப்பிராயங்கள் இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்று சொல்லி நிறையவே சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிகழ்விலே மத தலைவர்கள், அதே போல சமய பெரியார்கள், ஏனைய சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களுடைய வாழ்த்துகள், அதே போல திணைக்களங்களுடைய தலைவர்களும் இந்த நிகழ்வுகளிலே பங்கு பெற்றிருந்தார்கள். ஆளுநருடைய செயலாளர் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, அவர் முன்பாக புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ஆளுநர் தன்னுடைய பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்டதோடு அவருடைய பதிவேட்டிலும் தன்னுடைய கையொப்பத்தை பதிவு செய்து கொண்டார். ஆளுநர் தன்னுடைய பதவிகளை பொறுப்பேற்கக்கூடிய இந்த நிகழ்விலே பல்வேறுபட்டவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள் என்ற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தேன். தேசிய மக்கள் சக்தி JVPயினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உள்ளிட்ட அவர்களும் நேரிலே சென்று புதிய ஆளுநருக்குரிய தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். சமய தலைவர்கள் தங்களுடைய ஆசிகளை அவருக்கு நேரடியாகவே வந்து வழங்கியிருந்தார்கள். இந்து மத குருமார், அதே போல தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தலைவர், சிவபூமி அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு ஆர். திருமுருகன் அவர்கள் உள்ளிட்ட ஏனைய மத தலைவர்களும் நேரடியாகவே பிரசன்னமாகி அவருக்குரிய வாழ்த்துக்கள், அதே போல யாழ்ப்பாண மறை மாவட்ட குருமுதல்வர் கூட வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார்.
மரபு சமய அனுஷ்டானத்தோடு நிகழ்வுகளை தொடங்குவது. இந்த வகையில் அனைத்து மத தலைவர்.
நாகலிங்கம் விநாயகம் அவர்களை வடமாகாண சமூகம் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த பொறுப்பான ஒரு பதவியை இன்றைய நாளிலே பொறுப்பெடுக்கின்ற
له كفوا أحد. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும்.
வேறு யாரும் ஜனாதிபதிகள் பதவியில் இருந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன், வேறு யாரும் ஜனாதிபதிகளாக இருந்தாலும் என்னை கேட்டிருந்தால் கூட நான் பதவியேற்றிருக்க மாட்டேன் என்று சொல்லி புதிதாக வடக்கு மாகாண ஆளுநராக கடமைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆளுநர் செயலகத்திலே அதற்குரிய பதவியேற்பு நிகழ்வு இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். வடக்கு மாகாண ஆளுநர் பொறுப்பை இன்று நான் ஏற்றிருக்கிறேன். இதற்காக ஜனாதிபதிக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். மாற்றத்தை உணர்கிறேன். ஊழலற்ற, லஞ்சமற்ற, நேர்மையான நாட்டை கொண்டு நடத்துவதற்கு ஜனாதிபதி விரும்புகிறார். அதை முன்கொண்டு செல்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பாடுபடுவோம். ஜனாதிபதியின் மூலம் எவ்வித பயமுமின்றி நாங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் மூலம் இந்த ஜனாதிபதி தற்போது வந்துள்ளார். அவருக்கும் நன்றி என தெரிவித்திருக்கிறார். அங்கே ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை பார்ப்பதற்கு முன்பாக அண்மையிலே ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கு பெற்றுகிற போது இப்போதைய ஆளுநர், அப்போதைய முன்னாள் அரசு அதிபர் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். சமூக வலைத்தளங்களிலே அதிகமான பகிர்வுக்குட்படக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாங்கள் இந்த விடயங்களை பார்க்கலாம்.
என்ன இருந்தாலும் அந்த அந்த வழக்கங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேணும் என்ற ஒரு பழக்கங்கள் வந்து அது எங்களை ஆகியிருக்கும். மற்றது எங்களுடைய இந்த நிலைக்கும் காரணம் என்னுடைய அப்பா அம்மா தான் மிக முக்கியமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த ஒரு நாளும் ஒரு மற்றவனுடைய சொத்துக்கு ஆசைப்படவோ அல்லது ஒரு புள்ளியான வழியில சொத்து சேர்க்கிறதுக்கோ அவர்கள் அப்படி எங்களை வளர்க்க இல்லை.
வளர்க்கையில.
ஒரு ஒரு தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுந்தாலும் கூட அது அதை எடுத்து அந்த உரியவர்கிட்ட காணிக்குள்ள போடுற வழக்கமே தவிர அதை கொடுத்து கொண்டு வர வழக்கம் ஒரு அளவும் ஏற்பட இல்லை. அது எங்களை அவற்றை வழிகாட்டெல்லாம் அதை ஏற்படுத்தியிருக்கு. நான் இப்போ அதை பெருமையாக சொல்றேன்னா எங்களுக்கு அந்த நேர்மை இருக்க வேணுமென்றதை விட அப்பால மற்றவற்ற சொத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்ற ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தினது எங்களுடைய அப்பா அம்மான்ற வாழ்க்கை முறை தான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டேன். இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை 100% அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இங்கு ஜனாதிபதியாக வந்ததையிட்டு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நமது மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த ஜனாதிபதியை இந்த நேரத்தில் தந்திருக்கிறார். இறைவனுக்கு நன்றி கூறி அதேமாதிரி ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.